சுருக்கமா சொல்ல போனா நான் ஒரு அறிவியல் புஸ்தகம் மாதிரி. அதை திறந்து நீங்க உள்ள பாத்தீங்கன்னா
கரையா அரிச்சிருக்கோம்.
சார்.
தமிழ்நாட்டிலிருந்து, கர்நாடகாவிலிருந்து, மகாராஷ்டிராவிலிருந்து நிறைய அரசு அதிகாரிகள் கூட அவங்களோட எல்டிசியை பயன்படுத்தி இன்டெலிஜென்ஸ் பியூரோ, சமீபத்தில் திருமணமாகி ஒரே ஒரு வாரம் ஆகி இருக்கக்கூடிய நேவியில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரர், எல்லோருமே நடுத்தர மக்கள் இந்த நேரத்தில் காஷ்மீருக்கு போகணும் அப்படிங்கிறக்காக போனவங்க. திட்டமிட்டு தாக்குதல் நடத்தப்பட்ட விதம் வந்து ஒரு மனிதன் இப்படியெல்லாம் செய்வானா அப்படிங்கிற கேள்வியை நமக்குள்ள எழுப்பி இருக்கு.
டேய், இந்த பிரச்சனைக்கு என்னால மட்டும் முடிவு காண முடியாது. ரெண்டு பேரும் திமிர விடாம காலை பிடிச்சு அமைக்க, ஒருத்தன் மண்டைய பிடிச்சு அமைக்க, ஒரே வெட்டுல தலை வர முண்டை வர நான் உருட்டி விட்டு போகல. இன்னையில இருந்து என் பேர் பேச்சு முத்துலடா, நாளைல இருந்து பூச்சி முத்திர மாத்திக்கடா.
25 பேர் இந்த நாட்டினுடைய குடிமக்களை பலி கொடுத்திருக்கிறோம் பயங்கரவாதத்திற்கு. இதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டியவர்கள் இந்த நாட்டினுடைய பிரதமர், இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர், இந்த நாட்டினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர். இவர்களெல்லாம் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு செல்ல வேண்டும். எஸ், இவர்கள் பலவீனமானவர்கள்.
அதுவும் நான் இந்த நேரத்தில் வந்து எல்லா மதமும் ஒரே மதம் என்று நினைக்கக்கூடிய மனிதன் நான் இருந்தாலும் கூட,
அத்தா, நீயா மனித ரூபத்துல ஊருக்குள்ள திரியிற? உன்னை பார்த்தா நான் பிச்சைக்காரின்னு சொன்னேன். எவ்வளவு பெரிய பாவத்தை பண்ணிட்டம்மா.
ஆனால் வரக்கூடிய தீவிரவாதிகள் அப்படி நினைக்கல. நீ வந்து குரான்ல இருந்து 2 வெர்ஸ சொல்லு, உனக்கு தெரிஞ்சிருக்கா, நீ ஹிந்துவா முஸ்லீமா, இதெல்லாம் கேட்டு 26 பேர் அப்பாவிகளை படுகொலை செய்திருக்கின்றார்கள். 30க்கும் மேற்பட்டவங்க படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க.
இதுல ஒரு குரூப் கொஞ்சம் கூட வெட்கமே இல்லாம பக்கத்து வீட்டு பாயை பார்த்து முறைச்சுக்கிட்டு இருக்கான். முகநூல்ல, பேஸ்புக்ல, ட்விட்டர்ல ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்றான் முஸ்லிம்களுக்கு எதிராக. ஏய், என்னடா அநியாயம்! ஒருத்தன் கடை போடுறான், எல்லாம் வந்து அவங்க வந்து முஸ்லீமான செக் பண்ணி கொண்டான். டேய், செத்து கொல்லப்பட்டதுல முஸ்லீமும் இருக்கான்டா. எத்தனை நாளைக்குடா அந்த டிராமாவை நடத்துவீங்க இந்த நாட்டுல?
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
நம்முடைய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் 2 நாள் சுற்றுப்பயணமாக, அரசு பயணமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சவுதி அரேபியா போயிருந்தாங்க.
ஐயா, இந்த பிச்சைக்காரன் மாதிரி இவ்வளவு தாராளமா யாருமே சாப்பாடு போட்ட கிடையாது. நீங்க நல்லா இருப்பீங்க.
அவர்களும் கூட ஒரே நாளில் திரும்பி வர வேண்டிய கட்டாயம். அந்த நேரத்தில் வந்து ISI inspired இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது.
இந்த பஹல்காம் தாக்குதலுக்கு 25 பேர் அப்பாவி மக்கள், சுற்றுலா பயணிகள் படுகொலை செய்யப்பட்டதற்கு காரணமாக TRF அப்படிங்கிற அமைப்பு பொறுப்பெடுத்திருக்கிறது. தி ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் அப்படிங்கிற அமைப்பு பொறுப்பெடுத்திருக்கிறது. ரைட். இந்த ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் யாருன்னு கேட்டீங்கன்னா லஸ்கர் இ தொய்பா அமைப்பு அப்படிங்கிற அமைப்பு இருக்கு இல்லையா, ஏற்கனவே பயங்கரவாத அமைப்பு லஸ்கர் இ தொய்பா LET. அந்த லஸ்கர் இ தொய்பாவினுடைய பினாமி அமைப்பாக இந்த TRF பார்க்கப்படுகிறது. இந்த லஸ்கர் இ தொய்பாவினுடைய மிக முக்கிய பயங்கரவாதி தீவிரவாதி ஒருத்தன் கடந்த ஜூலை மாதம் ராணுவத்தால் அல்ல, காவல்துறையால் அல்ல, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களால் பிடிக்கப்பட்டு காவல்துறையிடம் ஒப்படைக்கப்படுறான். அவன் யார் தெரியுமா? பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஐடி விங்கினுடைய பொறுப்பாளர்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
Lashkar terrorist caught was Jammu BJP's minority Morcha IT cell chief. சரியா? இது எதுல என்டிடிவில வந்த செய்தி.
டபுள் டக நாராயணா, பலே ஆலியா நீ.
நிச்சயமாக இது கண்டிக்கின்றோம் என்று சொல்வதை விட நம்முடைய அரசு கொடுக்கக்கூடிய பதிலடியும் கூட இதுல முக்கியமா இருக்க போகுது. ஆனால் இதோடைய டைமிங் கூட ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. உங்களுக்கு தெரியும், பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்ற பொழுது 2024 ஜூன் 9ஆம் தேதி பதவியேற்ற அன்னைக்கே காஷ்மீரில் ஒரு terror attack இருந்துச்சு. 8 நிமிஷம் கழிச்சு அன்னைக்கு. ஏன்னா அவர்களை பொறுத்தவரை, பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும், ஐஎஸ்ஐயை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் அமைதியை வந்து குலைக்கணும், அச்சுறுத்தலை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக தொடர்ந்து நடத்துகிறாங்க.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
இந்த நாவடக்கெல்லாம் இப்படித்தானே இருக்கும். அடக்கணும்னா யாராச்சும் 2 பேர் செயின்சாவை கொண்டு வந்து ரம்பத்தை கொண்டு வந்து அடக்க பாருங்க.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
இதெல்லாம் எப்பவும் மாறாது. இதெல்லாம் பிறவி குணம், பிறவியில் பிறந்த போதே வந்தது. அதெல்லாம் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த கட்சிக்காரன் சொல்கிறான், அந்த கட்சிக்காரன் சொல்கிறான், நாவடக்கெல்லாம் பண்ண முடியாது.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
மக்களுக்காக பேசணும், இப்படித்தான் பேசணும். அதனால் அவங்க எல்லாமே வந்து மக்களுக்காக யார் பணி செய்தாலும் என்னை போல தான் பேசுவாங்க.
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
இதில் நாவடக்கு என்ன இருக்கு? தலைவர்களுடைய சரித்திரத்தை பொது இடத்துல வைக்கிறேன், அதுல என்ன தவறு என்ன இருக்கு?
சரி சரி சரி, அண்ணன் பிர்லி இந்த பிரசங்கம் பண்ணாரு.
இவங்க பண்ண தப்பா நான் சொல்றேன், என்ன இருக்கு?
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிக்கல மாட்டேன், வாங்க.
எல்லா இடத்துலையும் மரியாதை எங்க கொடுக்கணுமோ மரியாதை கொடுக்குறேன். உங்களுக்கு நான் பேசுறது பிடிக்கலன்னா காதை பொத்திட்டு போயிருங்க. சில அரசியல் தலைவர்கள் நான் சொல்ற கருத்து, ஓ Annamalai க்கு நாவடக்கு வேணும், நீ காதை பொத்திட்டு போயா.
ஓ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
நான் கேட்க சொன்னேன், பொதுமக்களுக்காக இங்க அரசியல் பண்றோம். அப்படித்தான் காரசாரமா தான் அரசியல் இருக்கும். எத்தனை நாளைக்கு தமிழ்நாட்டில் இதே மாதிரி 70 ஆண்டு கால சாக்கடை அரசியலை எத்தனை நாளைக்கு நடத்துவோம்?
நீங்க என்ன தொழில் பண்றீங்க? நான் முழு நேர அரசியல்வாதியா இருக்கேன். நிறைய புத்தகங்கள்லாம் எழுதியிருக்கேன், பார்த்திருக்கேன்.
கூட்டணி அரசுன்னு சொல்லவே இல்லை. நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஏதோ இதெல்லாம் காட்டுறீங்க. ஆக அப்படிலாம் அவர் சொல்லவே இல்லை.
இன்னைக்கு வந்து அமித்ஷா அப்படி சொன்னார் இப்படி சொன்னார்னு விளக்கம் சொல்றாரு. ஏன் அன்னைக்கு நீ பேசல?
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
இஞ்சி தொன்ன குரங்கு மாதிரியே உட்கார்ந்து ஏன் கூட்டணி அரசுன்னு தான் அவர் சொல்றாரு.
ஏம்மா, அவன் வேற யாரும் இல்ல சிம்ரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு. அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கேவலமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கேவலமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறது.
கூட்டணியா போட்டி போட்டு ஆட்சி அமைச்சு அரசு அமைப்போம்னு தான் சொல்றாரு.
புலிப்பால் கறந்து குடிச்சவனை
எத்தனை மந்திரிகள் வந்து பாஜக மந்திரிகள் இடம் பெறுவார்கள்? அப்போ அமித்ஷா சொல்றாரு, அது வந்து தேர்தல் முடிஞ்ச பிறகு பார்த்துக்கலாம்.
என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க?
கூட்டணி ஆட்சி இல்லைன்னா எத்தனை மந்திரிகள்னு வருமா? தூத்துக்குடி துப்பாக்கி சூடை வந்து நான் டிவியில பார்த்தேன்னார்ல, அதுக்கப்புறம் மிகப்பெரிய உருட்டு வந்து இதுதான். எடப்பாடி வந்து கூட்டணியை விட்டு விலக விரும்புகிறார். பொருந்தா கூட்டணி எந்த விதத்திலையும் பொருந்தல.
ரொம்ப வாடுறானே.
அவர் மகன் வந்து ஒரு ஏர்லைன்ஸ் கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்காக அந்நிய செலாவணி மோசடி பண்றாரு. அந்த ஃபைலெல்லாம் எடுத்து வச்சுட்டா எடப்பாடியை மிரட்டுறாங்க. அவரோட மகன் மற்றும் சம்மந்தி எல்லாருமே மாட்டுறாங்க.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
சரிடா மாட்டுப்பலா, நல்லா சரி.
இன்னைக்கு வைகோ அவர்கள் கட்சியில ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. இலங்கையில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் சென்று சந்தித்து விட்டு வந்ததை வெளியுறவு கொள்கையை பற்றி ஒரு தீர்மானம் போட்டிருக்கிறார்.
இதுக்கு முன்னால ஒரு அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
நான் கேட்கிறேன், உங்க கட்சிக்குள்ள ஒரு சின்ன கட்சி, அதுக்குள்ள உள்ள சண்டையே உங்களால சரியா பார்க்க முடியல.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
ஆனா இன்னைக்கு இரண்டு நாடுகளுக்கான பிரச்சனையை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் சுமூகமாக சென்று அங்க எல்லோரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடை எடுத்து வந்திருக்கிறார்.
PM அப்படின்னா பிரைம் மினிஸ்டர்னு சொல்லுவாங்க. நம்மோட PM picnic minister, picnic minister, picnic minister அப்படின்னு கோலியர்னு போட்டிருக்காரு.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறான்.
எல்லா நாடுகளுக்கும் டூர் போறாரு. அப்படியே மணிப்பூர் பக்கமும் ஒரு டூர் போட வேண்டியதுதானே? அங்க போறதுக்கு மட்டும் உங்களுக்கு நேரம் இல்ல.
Minister means PM. Our Prime Minister means picnic minister, picnic minister, picnic minister. He is yes, he's touring all the country. He's touring all the country.
சரித்தே டேய் ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட?
ஆக உங்களோட ஒரு சின்ன கட்சிக்குள்ளேயே உங்க மகனை வச்சுட்டே உங்களால சமாளிக்க முடியாம நீங்க தடுமாறுறீங்க.
நீ யாருன்னு எனக்கு தெரியாது.
பல நாடுகளுக்கு சென்று பல நாடுகளுக்கும் பாரத தேசத்திற்கும் நல்லுறவை ஏற்படுத்தி வருகிறார் என்றால் எவ்வளவு பெரிய பணியை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் செய்து வருகிறார் என்பதை இவர்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
மில்லியன் டாலர் கேள்வி ஒன்றை கேட்கிறேன். இந்த நாட்டின் பிரதமருக்கு வெளிநாட்டில் என்ன வேலை? என்ன ஐயா வேலை வெளிநாட்டுல?
என்ன கேட்ட?
அவரை பத்தி எப்ப கேட்டாலும் அந்த நாட்டுல இருக்காரு, இந்த நாட்டுல இருக்காரு அப்படிங்கிறீங்க. அவர் என்ன எல்லா நாட்டுகளுக்கும் பிரதமரா? எல்லா நாட்டுக்கும் அவரா பிரதமர்? அவர் ஏன் மணிப்பூருக்கு போகல? ஒரு பிரதமரா அவர் தோத்து போயிட்டாரியா? அப்படிப்பட்ட பிரதமருக்கு மணிப்பூருக்கு போக ஒரு நேரம் கிடைக்கலையா?
என்ன
மணிப்பூர் என்ன இந்தியால இல்லையா?
இவர்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டாம்னு நினைச்சேன். ஆனா இவர்கள் எல்லாம் பாரத பிரதமரை குறை கூறுவதைத்தான் எங்களால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை.
சரியான லூசு கூடமா, லூசு கூட.
இந்த காலத்துல குடி தண்ணீரை சுத்தமாக கொடுக்க ஒரு அரசால் முடியவில்லை என்றால் அது எவ்வளவு வருத்தத்திற்குரியது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
ஆக இப்படி மக்கள் மீது கவனம் செலுத்தாமல் ஆளுநர் போஸ்ட்மேனு, மற்றவர்கள் எல்லாம் எதுக்குமே பிரச்சனை உபயோகம் இல்லாதவர்கள் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
ஆளுநர் போஸ்ட்மேனாக இருந்தால் நீங்கள் எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது ஏன் அவரிடம் சென்று கோரிக்கைகளை வைத்தீர்கள்? ஏன் ராஜ்பவன் படிகளை மிதித்தீர்கள்? இப்ப எதிர்கட்சியா இருக்கும்போது ஆளுநர் வேணும், ஆளுங்கட்சியா இருக்கும்போது ஆளுநர் வேண்டாம். அந்தந்த அரசியலமைப்பு சட்டத்தில் அந்தந்த பகுதி அந்தந்த பதவிக்கு இருக்கின்ற மரியாதையை நாம் கொடுக்க வேண்டும்.
சரி, ஃபீல் பண்ணாத.
தொடர்ந்து மக்கள் விரோத போக்கிலேயே அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள்.
குழப்பத்துல பிறந்தவனே ஒரு டீ வாங்கி கொடுத்தானா எது வேணாலும் பேசுறது.
பள்ளியில கத்தி படிக்க வேண்டிய பள்ளி மாணவர்கள் கத்தியை கொண்டு வருகிறார்கள்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
இதெல்லாம் எவ்வளவு அறிவாற்றல் நிகழ வேண்டிய பள்ளிகளில் அறிவாள் நடமாடுகிறது.
தெரியுது, நீ மூடு.
இதே மாதிரிதான் இன்னொரு குழந்தை, ஒரு பட்டியலின குழந்தையும் ரெண்டு பெண் குழந்தைகளும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
என்ன போக்கு போக்கு, எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
ஆக சாதிய பாகுபாடு மிக அதிகமாக தலைவிரித்தாடி கொண்டிருக்கிறது.
சரி சரி சரி, அண்ணன் பிர்லி இந்த பிரசங்கம் பண்ணாத.
அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வேங்கை வயல்ல உங்களுக்கு எந்த நியாயமும் கிடைக்கல.
நக்கல்யா அவனுக்கு.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.